Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராமில் இருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தோம், 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வருது. எல்லா மதத்திற்கும் அப்பாற்பட்டு பேசுகிறோம். எல்லா மதத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் எடுத்துருக்கிறோம், எல்லாம் படிச்சிருக்கிறோம், எல்லாம் ஸ்டடி பண்ணியிருக்கோம். அதனால் எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்ட உண்மையான விஷயங்களை சொல்லுகிறோம், உலகத்தின் விஷயங்களை சொல்லுகிறோம், யூனிவர்சல் விஷயங்களை சொல்லுகிறோம். அதனால் நிச்சயமாக தெளிவான நல்ல திறந்த மனதுடன் கேட்டால் மட்டும்தான் இது புரியும். திறந்த மனதுடன் நல்ல தெளிவுடன் கேளுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை தெளிவடையும், உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். நமக்கு அதுதான் முக்கியம், நமக்கு அதுதான் முக்கியம். எதை கேட்டாலும் நமக்கு அது தெளிவு கிடைக்கணும். கடவுளை தெரிந்து கொள்ள வேண்டும், வாழ்க்கையில் தெளிவு கிடைக்க வேண்டும், வாழ்க்கையில் நன்மை அனுபவிக்க வேண்டும். இதை மட்டும் நினச்சி கேளுங்க. வேறு எதுவும் நினச்சி கிரிட்டிசைஸ் பண்ணி இது அதுவா இது இதுவா இந்த மதமா அந்த மதமா இதெல்லாம் விட்டுட்டு எல்லா மதத்துக்கும் அப்பாற்பட்ட யூனிவர்சல் கடவுள் என்ன சொன்னாரோ, இந்த உலகத்தில் என்ன நடக்குதோ அதை தான் சொல்லிகிட்ருக்குறோம். அதை தான் நீங்கள் எடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இதில் எதையும் நீங்கள் கம்பேர் பண்ண தேவையில்லை. ஏன்னா எல்லாமே நாங்கள் பார்த்தோம், எது கரெக்டாக எது உண்மை எது பொய் எல்லாமே தெளிவடைஞ்சிச்சு. அந்த தெளிவை தான் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். எந்த மதமும் நம்ம பரப்பில், எந்த மதத்தையும் நம்ம சொல்லலை. எல்லா மதத்திற்கும் அப்பாற்பட்டு கடவுளை பார்க்கிறோம். அதனால் அந்த எண்ணத்தோட தெளிந்த மனதுடன் நீங்கள் கேட்க விரும்புகிறீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த நல்ல வாழ்க்கை கிடைக்கும், கடவுளையும் தெரிய முடியும். அதனால் தெளிவாக கடவுளை தெரிஞ்சு நல்ல வாழ்க்கை வாழறதுக்கான வழியை நாங்கள் காட்டுகிறோம். அது உங்களுக்கு நல்லது. இது ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸோடு சொல்லிகிட்ருக்குறோம், 20 வருஷம் ரிசர்ச் பண்ணி சொல்லிகிட்ருக்குறோம். இன்றைக்கி நேற்று ஜஸ்ட்டு தோணுது சொல்லலை. அதனால் நல்லா கவனமாக கேளுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி ஒரு வார்த்தை நான் சொல்ல வேண்டியது முக்கியமான, கடவுள் இன்னைக்கு காலையில் உண்மையாகவே சொன்னது என்னென்னா, உன்னை நான் குடிசை வாழ்க்கையிலேருந்து மாளிகை வாழ்க்கையில் உட்கார வச்சுருக்கேன்றார். நிச்சயமாக சொல்கிறேன், நம்ம உலக வாழ்க்கையில் நீங்கள் என்ன தான் பெரிய பேலஸ் இருந்தாலும் அது குடிசை வாழ்க்கை. அதாவது குடிசை, அதாவது அதோட திங்கிங்கு நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த அதோட செயல்பாடை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிசயமாக இருக்கும். கடவுளுடைய வாழ்க்கையோட செயல்பாடே வேறு, கடவுளுடைய தன்மையே வேறு, கடவுளுடைய ரெசிடென்ஷியல் பிளேஸே வேறு. நம்ம கடவுளுடைய ரெசிடென்ஷியல் பிளேஸில் நம்ம இல்லை, நம்ம இந்த உலக ரெசிடென்ஷியல் பிளேஸில் இருக்கோம். நம்ம வந்து அந்த கடவுளுடைய ரெசிடென்ஷியல் பிளேஸ் பார்த்துட்டா அசந்துருவோம். அதோட குவாலிட்டிஸ் இருக்குது, டேபிள் மேனர்ஸ் இருக்குது, அங்கே டேபிள் மேனர்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் சாதாரண ஒரு குடிசையில் இருந்துட்டு திடீர்னு போய் பேலஸில் போய் உட்காந்திங்கன்னா அதோட மேனர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணவே முடியாது.
ரொம்ப ததுங்கினத்தம் போட வேண்டி வரும். அதனால தான் சொல்கிறேன், அதே தான் இங்கேயும் கடவுளுடைய பேலஸ் அப்படின்றது வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு இடம். அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த மனசு வேறு மாதிரி ஒரு மனசு. நீங்கள் சாதாரண மனசில் அங்கே போகவே முடியாது. நம்ம சாதாரண ஒரு கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துகிட்டே இருக்கிறோம், எல்லாம் நடந்துரும்னு நினைக்கிறோம். இல்லை, அவருடைய பேலஸ்குள்ளே நுழையணும், அந்த பேலஸில் வாழணும். ரொம்ப ரொம்ப அதிசயமான ஒரு வாழ்க்கை. ஒரு பெண் திருமணம் செய்துட்ட அப்புறம் போகிறது வந்து ஒரு புது வீட்டில் போனோடனே அந்த வீட்டில் இருக்கிற எல்லா விஷயத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாள். அப்புறம் அந்த அந்த வாழ்க்கையில் ஒன்றி போய் அவங்க கூட ஒன்றா சேர்ந்து அவங்கள ஒரு ப்ராமினன்ட் பிளேஸை அந்த மகள் எடுக்கிறாள் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த கடவுளுடைய சாம்ராஜ்யத்தில் வரும்போது நீங்கள் அவருடைய துணைவி மாதிரி நீங்கள் அங்கே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம், அவரோட பேலஸ்க்கு வந்துட்டிங்கன்னா அது வாழ்க்கையே வேறு. அங்கே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி வரும், நிறைய அட்ஜஸ்ட் பண்ண வேண்டி வரும். உலகத்தோட வாழ்க்கையில் நிறைய தன்மைகள் நீங்கள் மாற்ற வேண்டி வரும். உங்களுடைய சிந்தனைகளை மாற்ற வேண்டி வரும், உங்களுடைய செயல்களை மாற்ற வேண்டி வரும், உங்களுடைய செயல்பாட்டுகளை மாற்ற வேண்டி வரும், உங்களுடைய நடவடிக்கைகளை மாற்ற வேண்டி வரும், எல்லாமே மாற்ற வேண்டி வரும். இந்த வீட்டுக்கு வரும்போது, இந்த பேலஸ்க்கு வரும்போது நம்ம ஆக்சுவலாக குடிசை, எவ்வளோ பெரிய பேலஸில் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் அது குடிசை. ஆக்சுவலாக அவரோட பேலஸ் பிரமாதமான பேலஸ். அந்த பேலஸ்குள்ளே வாழ்ந்துட்டோன்னு வச்சுங்களேன், பிரமாதமாக இருக்கும். அப்புறம் இதெல்லாம் இந்த உலகெல்லாம் பார்க்கும்போது குப்பை தொட்டியாக தோணும். உலகம் எல்லாமே வந்து பிச்சைக்காரன் இடமா தோணும். உலகத்தில் எவ்வளோ பெருசு காமிச்சாலும் நமக்கு குடிசையாக தான் தோணும். அப்படிப்பட்ட ஒரு பேலஸ் இது. இந்த பேலஸ் வாழ்க்கைக்கு வரணும்னு ஆசைப்படணும். இந்த பேலஸ் வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. இங்கே வந்து எந்த ஷார்ட்டேஜும் இருக்காது, எந்த விதமான வியாதியும் இருக்காது, எந்த விதமான அப்செட்டும் ஆகாது, எந்த விதமான டென்ஷனும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பேலஸ். இதை வந்து ஆக்சுவலாக இங்கே வந்து இந்த உலகத்தில் இருக்கும்போதே நீங்கள் அந்த ஆன்மீகமாக, that is ஆத்மாவில் நீங்கள் அந்த பேலஸை பார்ப்பீங்க. அந்த ஆத்மாவில் அந்த பேலஸில் வாழ்வீங்க. ஏன்னா நீங்கள் ரெடி ஆகுறீங்க, ஒரு அற்புதமான பேலஸ்க்கு போகிறதுக்கு ரெடி ஆகுறீங்க. அவ்வளோ அற்புதமான பேலஸ் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இதெல்லாம் சிந்திச்சா, இதெல்லாம் சொன்னால் நமக்கு கிண்டலாக தோணும் உங்களுக்கு. இதுதான் பிரச்சனையே. நான் உடனே சொல்லுவேன், நாங்கள் என்ன சார், நான் போய் சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடுறோம், மாஸ்க்கு போயிட்டு வந்துடுறோம், விடுங்க சார், என்ன சார் இது பேலஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு. இதுதான் கெட்ட சக்தி பண்ணுற பெரிய தந்திரம். உங்களை அந்த பேலஸை பார்க்கறதுக்கு கூட அனுமதிக்க மாட்டேன்றான், அதை அனுபவிக்க அனுமதிக்க மாட்டேன்றான், அதை சிந்திக்க அனுபவிக்க மாட்டேன்றான், அதுக்குள்ளே நுழையிறதுக்கு அனுமதிக்க மாட்டேன்றான். உங்களை இந்த உலகத்திலேயே வச்சு இந்த ஹட்டிலேயே, இந்த குடிசையிலேயே உங்களை நடத்த பார்க்குறான். நீங்கள் இதுலேருந்து தப்பிக்கணும். நிச்சயமாக அந்த பேலஸ் வாழ்க்கை எனக்கு வேணும்னு தீர்மானிக்கணும். அந்த மாதிரி ஒரு சிந்தனை, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும், அந்த மாதிரி ஒரு செயல்பாடு எனக்கு வேணும், அந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி எனக்கு வேணும், அந்த மாதிரி ஒரு இடத்துல நான் இருக்கணும், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும்.
எந்த நோயும் இல்லாமல், எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த பண கஷ்டமும் இல்லாமல் இருக்கிற அந்த பேலஸ் வாழ்க்கை எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் தீர்மானிச்சிங்கன்னா நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு வழிகாட்டுவார். உண்மையாகவே விநாயகர் அப்படின்னு சொன்னாலே விநாயகர் வந்து அந்த கடவுளின் பேலஸ்க்கு போகிறதுக்கு வழி காட்டுபவர். உங்களை கை பிடிச்சி அந்த பேலஸ்குள்ளே கூட்டிகிட்டு போவார். அதுதான் விநாயகர். இந்த விநாயகர் தெரியாமல் இருந்திருக்கிறோம். இந்த விநாயகர் தெரியாமல் இருந்து, இந்த பிள்ளையானவரை தெரியாமல் இருந்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த பிள்ளையானவரை கையை பிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அற்புதமாக உங்களை வழி நடத்துவார். அதை கண்டபடி அந்த பிள்ளையானவரை, அந்த பிள்ளையாரை, அந்த கணபதியை, அந்த விநாயகரின் பெயரையே நாசம் பண்ணி வெறும் ஒரு பொம்மையாக்கி வெறும் ஒரு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுற ஒரு சாமியாக மாற்றிட்டாங்க. அவர் அற்புதமானவர். அவர் உங்கள் கையை பிடிச்சி நடத்துகிறவர், உங்களை கையை பிடிச்சி அந்த பேலஸ்குள்ளே கொண்டு போவார் அவர். அவரை நீங்கள் புரிஞ்சுக்க பாருங்கள். வெறும் ஒரு பொம்மையாக அதை பார்க்காம, நிச்சயமாக வெறும் ஒரு யானை தலையாக பார்க்காம, ஒரு பெரிய ஒரு சக்தி, பெரிய ஒரு பலம் என் கூட நடக்கும், என்னை கூட்டிகிட்டு போகும், எனக்கு நன்மையை தருன்றதை நம்புங்க. அந்த விநாயகரை பார்க்க பாருங்கள், அந்த பிள்ளையானவரை பார்க்க பாருங்கள். பார்த்துட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த பேலஸ்குள்ளே நுழையலாம். நிச்சயமாக இந்த குடிசையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.